வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராதது எது? ஏ. ஆவி, பி. நியாயப்பிரமாணம், சி. ஆத்துமா, டி. சரீரம். சரியான விடை பி. நியாயப்பிரமாணம். காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தம் எதை நிவிர்த்தி செய்ய மாட்டாது? ஏ. நீதி, பி. பரிசுத்தம், சி. அநீதி, டி. பாவம். சரியான விடை டி. பாவம். பலியையும் காணிக்கையும் விரும்பாதவர் யார்? ஏ. தேவன், பி. ஆசாரியன், சி. தேவதூதர், டி. ஜனங்கள். சரியான விடை ஏ. தேவன். கிறிஸ்து இயேசு உலகத்தில் பிரவேசித்த போது அவருக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தது என்ன? ஏ. குடும்பம், பி. ஆலயம், சி. ஒரு சரீரம், டி. பலி. சரியான விடை சி. ஒரு சரீரம். சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் விரும்பாதவர் யார்? ஏ. பிதாவாகிய தேவன், பி. பிரதான ஆசாரியன், சி. ஜனங்கள், டி. லேவியர். சரியான விடை ஏ. பிதாவாகிய தேவன்.